நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா, நீங்களே செட் போட்டதுங்களா எப்படிங்க?
இது செட்டு வந்து நாங்கள் போட்டதுங்க மேசனுங்க.
ஆ
இது நிறைய நப்பிட்டா நாற்பதுங்க.
ஆ நாற்பது. ஆ
சாயங்காலத்தை மட்டும். காலையில் வந்து இருபது லிட்டருக்கு வேணும்னு இது அறுபது லிட்டர் வருங்க.
ஆ காலையில் கொஞ்சம் அதிகமாக கறக்குது. அப்போ ஒரு நாளைக்கு நூறு லிட்டர் பால் வரைக்கும் நீங்கள் சொசைட்டிக்கு ஊற்றுறீங்க.
ஆமாங்க, ஆமாம் ஆமாங்க. ஒரு எண்பதுக்குள்ளே வருங்க.
ஓ, எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வருமானம் வரும்.
ஆ வருமானம் வருங்க.
செலவுகள் எவ்வளோ ஆகுதுங்க இதில்?
செலவு வந்து அதில் முப்பது ஐம்பது ரூபா போயிருங்க. கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு நூறுரூவா நிற்கிங்க.
ஆ
ஐயா நாலு மணிக்கு எந்திரிச்சுக்கு வருங்க. இதுக்கு விட மாடு பக்குவம் பண்ணுவேன்.
ஆ ஆ
ஆனால் நான் இந்த ரெண்டு வருஷமாக பண்ணுறது இல்லைங்க.
ஓ
ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளால் முடியறது இல்லைங்க, உட்காந்து பால் கறக்க முடியறது இல்லை.
ஆ ஒரு ரவுண்ட் அப்படியே சுற்றி காட்டுறீங்களா?
ம் இது பேர் ஊமை ஊமைங்க.
என்னது ஓமையா?
அப்புறம் இது பீத்தை.
ஈத்தையா?
ஆமாம் பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா புட்ரி.
ஆ புட்ரி.
அது என்ன என்னமோ பெயிண்ட் அடிச்சுக்கிறாங்க மேலே, மாடு சூடு வராமல் இருக்கிறதுக்கு.
ஓ, அது உங்களோட அன்றாட பணிகள் இதானுங்களா ஐயா?
ஆமாங்க சார். இந்த இந்த பைக்கோடு தான் சார் ஓட தெரியும், மிச்சது எல்லாம் தெரியும். ஒம்பது கூட போடணுங்க இதே மாதிரிங்க.
புளியம்பட்டி அருகில் இருக்கக்கூடிய பட்டக்காரம்பாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி தான் நம்ம வந்திருக்கோங்க. முப்பது ஆண்டுகள் மாட்டுப்பண்ணையில் வந்து அனுபவமிக்க ஒரு அம்மாங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். சிறு அளவில் வந்து ஒரு மாட்டுப்பண்ணை வச்சு அவங்க வந்து ஆவின் நிறுவனத்துக்கு வந்து ஒரு பால் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட சில வார்த்தைகள் கேட்கலாம். அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கங்க.
உங்கள் பேர், உங்களை பற்றிய சிறு அறிமுகம்.
என் பேர் சகுந்தலாங்க.
ஆ
நாங்கள் வந்து ஒரு பத்து முப்பது வருஷமாக மாடு வச்சு பண்ணை பண்ணுறோங்க. ஒரு இது வரைக்கும் நூறு லிட்டருக்கு மேலே ஊற்றிட்டு இருந்தோம். இப்போ வந்து மாடு வந்து ஒரு நாலஞ்சு மாட்டை கொடுத்துட்டுங்க. ஒரு பத்து மாடு வச்சு அளவாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறோங்க.
ஓ ஆ ஆ
ஏன்னா தண்ணி பற்றாக்குறை, மழை இல்லை, தீனு பற்றாக்குறை எல்லாம் வாங்கி போட்டுதான் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஆ எத்தனை வருஷமாக நீங்கள் மாட்டுப்பண்ணை வச்சுருந்தேன்னு சொன்னீங்கம்மா?
நாங்கள் மாட்டு பண்ணை மாடெல்லாம் பத்து முப்பது வருஷமாக வச்சுருக்குறோங்க.
ஆ
முப்பது வருஷமாக அளவாக வச்சுருந்தோங்க.
ம்
இப்போ வந்து ஒரு பத்து வருஷமாக ஒரு பத்து பாஞ்சு மாடு வச்சு இது வரைக்கும் கறந்துட்டு இருந்தோங்க.
ம் ஓ, இங்கே எங்கே நீங்கள் பால் ஊற்றுறீங்கம்மா?
ஆமாங்க. கோயில் கட்டிங்க, பட்டக்காரம்பாளையமே தான் கோயில் கட்டிங்க.
ஏ ஆ
இங்கே கோயில் வர வழியில் ஒரு கோயிலுக்கும் பாருங்க, அங்கே தான் சொசைட்டி இருக்குங்க.
ஆ ஓ ஆ அதுக்கு அந்த பக்கம் இழுப்புநத்தம், இது வந்து பட்டக்காரம்பாளையம்.
ஆமாங்க, அங்கே ஆவின் பால் தான். ஆமாங்க ஆமாங்க. பட்டுக்காரம்பாளையங்க இரும்பு.
ஓகே, கொஞ்சம் தள்ளி தான்.
ஆமாங்க, அது இழுப்பனா தான் இது பட்டுக்காரம்பாளையங்க.
ஓ, பட்டக்காரம்பாளையம். ஓகே, இப்போ இங்கே நம்மக்கிட்ட எத்தனை மாடுகள் இருக்குங்க?
ஆமாங்க. இப்போ வந்து எங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் இருக்குங்க.
பத்து உருப்படி இருக்கு.
பத்து ரூபாய் இருக்குங்க.
சரி, முப்பது வருட அனுபவத்தில் நீங்கள் எத்தனையோ விதங்கள்லாம் மாடுகளை பார்த்துருப்பீங்க.
ம் ஆமாங்க ஆமாங்க.
அதில் நெளிவு சுழிவுகள் நிறைய தெரியும் இல்லைங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
மாடு வந்து ஒரு மாடு இப்போ ஒரு ரெண்டு லிட்டர் சேர்த்து கறக்குங்க. ஒரு மாடு வந்து கம்மியாக கறக்கு. அப்போ அதே மாதிரி தீவனம் அப்படித்தான் ஒரு மாடு வந்து நல்லா திங்க, ஒரு மாடு வந்து சாப்பிடாதுங்க. தண்ணி எப்படித்தான் ஒரு மாடு வந்து நல்லா குடிக்கும், ஒரு மாடு வந்து குடிக்காது. அந்த தண்ணி தீவனம் தானியாக திங்காத மாடு வந்து கம்மியாக பால் கறக்கு. ஒரே மாதிரி தீவனம் தண்ணி தின்ன மாடு வந்து ஒரே மாதிரி கறக்குங்க ரெண்டு நேரம். எப்படியும் காலையில் அஞ்சு பொழுதடைஞ்சு தினம் பத்து லிட்டர் ஒரு மாடு ஒரு மாடு.
ஒரு மாடு.
ஆமாங்க.
ஆ, ஒரு ரவுண்ட் அப்படியே சுற்றி காட்டுறீங்களா?
ம்
அப்படியே சொல்லுங்கள் மாடுகளை பற்றி.
ஒரு ஒரு மாட்டுக்கு ஒரு ஒரு பேருங்க.
ஆ சொல்லுங்கம்மா.
இது இது பேர் ஊமை.
என்னது ஓமையா?
ஊமை.
அதுக்கு அவரு சிரிக்கிறாரு பாருங்க, அவரு அவருக்கு தெரியும்.
பேசாத. ஆ.
இதுக்கு பேர் ஊமை, பாரு இது பீத்தை.
ஆ. பீத்தி.
ஆமா, இது பீத்தை தாங்க பார்க்குற சரியான ரவுடி.
ஆ. ஆ.
அப்புறம் இது வந்து ஒரு கொம்பு இருக்கிறதுனால கட்டக்கொம்பு, கட்டக்கொம்புங்க.
ஆ. ரெட்டை கொம்பு. ஆ. ஆ. ஆ.
அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது கருமாடு, கருமாடுங்க, சட்டமாடு சொல்லுவோம் இதைய பாருங்க.
ஆ. கருமாடு. ஆ, சரிங்கம்மா.
அது வந்து பார்த்தீங்கன்னா புட்ரி.
புட்ரி.
ஆ, அப்போ அது செவல மாடுங்க வராது.
ஆ. ஆ, அது. ஆ.
அது அங்கே ரெண்டு கட்டிக்குதுங்க சட்டை, அது ரெண்டு.
சரி. ஆ. ஆ, ஆ, ஆ.
அது அங்கே இங்கே நெகிழ் பத்துறது இல்லைன்ட்டு அங்கே கொண்டு கட்டிக்குதுங்க ரெண்டு ரூப்படி.
ஆ. ஓ, சரிங்கம்மா. சரி, சரி, சரிங்க.
ஆமாங்க
இப்போ நீங்கள் நிறைய காமெடியே பண்ணுவீங்க போல் இருக்குதே.
ஆமாங்க, நாங்கள் ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு பேர்.
மாட்டுப்பண்ணை வேலையெல்லாம் அவ்வளோ சாதாரண வேலை கிடையாது. இந்த செட்டெல்லாம் எப்படிங்கம்மா எப்போ போட்டீங்க?
நாங்கள் செட்டு போட்டு ரெண்டு மூணு வருஷம் தான் ஆகுதுங்க. மூணு வருஷம் நாலு வருஷத்துக்குள்ளே இருக்கும்.
மூணு வருஷம் தான். ஆனால் கூலிங்காக இருக்குங்களேம்மா.
ஆமாங்க.
கூலிங் சீட்டாக போட்டுருக்கிறீங்க.
இல்லை இல்லைங்க, சிமெண்ட் செட்டு தாங்க.
ஆனால் நல்லா கூலிங்காக இருக்குதே.
கூலிங்க இருக்குதுங்க.
ஆ.
ரொம்ப வெயில் அடித்தா அதுவும் இது வருங்க.
ஆ.
அதனால் இந்த இது என்ன என்னமோ பெயிண்ட் அடிச்சுக்கிறாங்க மேலே, மாடு சூடு வராமல் இருக்கிறதுக்குங்க.
ஓ, அதில் சூடே இல்லைங்களே, நல்லா கூலிங்காக இருக்குதுங்களாம்மா.
ஆமாங்க ஆமாங்க.
வெளியே போய் நின்னா கூட நல்லா சூடாக இருக்க மாட்டேங்குது.
அது என்னமோ பிர்லா ஒயிட்டோ என்னமோட்டு சொல்கிறாங்க, அது வாங்கிட்டு வந்து அடிச்சுக்குதுங்க மேல் பக்கம்.
ஆ. ஆ. ஓ, அதனால நல்லா கூலிங்காக இருக்குது.
ஆமாங்க.
ஓகே.
ம்,
இப்போ இந்த சைடு ஒரு அஞ்சு மாடு கட்டியிருக்கிறீங்க. இந்த சைடு?
மூன்று பிடிக்குதுங்க, அங்கே ஒரு ரெண்டு இருக்குதுங்க.
ஆ. ஆ.
ஆமாங்க.
இங்கே ரெண்டு இருந்துச்சுங்கம்மா.
அது கண்ணுக்குட்டிங்க.
அது கண்ணுக்குட்டிங்களா? சரி, சரி.
ஆமாங்க
இப்போ இந்த மிஷின் தான் பயன்படுத்துகிறீங்க பாலுக்கு.
ஆமாங்க, இந்த மிஷினு தாங்க, இந்த மிஷினு தான் ஓட்டுறது.
ஓகே. ஆ.
கம்ப்ரஸர் மாதிரியே தாங்க இது மிஷினும்.
இது இது கொஞ்சம் ஈஸி தான்.
ஆமாங்க,
முப்பது ஆண்டுகளில் நீங்கள் ஒரு மாடை பார்க்குறீங்க, இந்த மாடு எத்தனை லிட்டர் பால் கறக்குங்க பார்த்தே சொல்லிடுவீங்களா?
கண்டிப்பாக சொல்லுவோங்க.
அந்த அனுபவம்.
ஆமாங்க, எங்களுக்கு எந்த மாடு எத்தனை லிட்டர் கறக்குங்கிறது நான் கண்ணில் பார்த்தாவே சொல்லிடுவோம்.
ஓ. ஆ. கண்டுபிடிச்சிருவீங்க.
ஆமாங்க.
ஓ. ஓகே.
நாங்கள் வந்து சின்ன எங்கள் பிள்ளைகள்லாம் சின்ன வயசுலேருந்தே வச்சுக்கனால எங்களுக்கு அந்த மாடு இத்தனை லிட்டர் கறக்குன்னா அதே மாதிரி கறக்குங்க.
ஆ. ஆ. ஆ.
ஆமாங்க.
ஓ.
அந்த எங்களுக்கு வந்து அந்த அனுபவமெல்லாம் தெரியுங்க.
ஓகே. ஓ. மாட்டு பண்ணையில் வந்து யார் யார் நீங்கள் பார்த்துக்கிறீங்கம்மா?
நானும் எங்கள் வீட்டுக்காரருங்க, அப்புறம் ஐயா, மூணு பேர்.
ஆ. ஆ.
இப்போ இப்போதைக்கு வந்து நாங்கள் மட்டும்தாங்க.
ஆ. மூணு பேர் தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க
இப்போ பால் கறக்கிறது வந்து நார்மலாக கையிலையும் கறப்பாங்க, மிஷின்லேயும் கறப்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
நீங்கள் வந்து மிஷினில் தான் கறக்குறீங்க. ஓகே.
மிஷினில் கறப்போங்க.
ஆ.
வந்து பாஞ்சு ரூபாய்க்கு இருக்கிறப்ப மிஷினில் கறந்தோம்.
ஆ.
இப்போ வந்து சில மாடுக்கு வந்து மிஷினுக்கு பால் விடுறது இல்லைங்க, பயந்துட்டு பயந்துக்குதுங்க.
ஆ. அது எதனாலைங்க? ஆ. ஆ.
அதனால் வந்து பால் விடுறது இல்லை. அதனால் வந்து கையிலேயே கறக்குறாங்க இப்போ.
ஆ.
ஒவ்வொரு மாடு வந்து கபடி சூதத்து விட்டுரு, ஒரு ஒரு மாடு வந்து பயந்துட்டு விடாதுங்க.
ஆ. ஓடாதுங்க. ஆ.
அதனால் வருங்க மிஷினெல்லாம் அப்படியே வச்சுட்டு கையில் தான் கறக்குறது.
ஆ. ஓகே.
ஆ, எனக்கு ஐம்பத்தஞ்சு ஆறு வருஷம் இருக்குங்க, ஐம்பத்தாறு வருஷம்.
அம்மாங்களுக்கு வயசுங்க? ஐம்பத்தி ஆறு வருஷம் இருக்கும்.
ஆமாங்க
நீங்கள் சொல்ல அடிப்படையில் பார்த்தா ஒரு இருபத்தஞ்சி வயசுலேருந்து ஐம்பத்தி அஞ்சு வயசு வரைக்குமே நீங்கள் மாட்டு பண்ணையில் தான் இருந்திருக்கிறீங்க.
ஆமாங்க. பண்ணையில் தான் வச்சுக்கிறோங்க.
ஓ. ஆ.
சின்ன சின்ன கன்றுக்குட்டி தான் வாங்கி மேய்ச்சுங்க.
ஆ. ஆ.
வாங்கி மேய்ச்சி தான் நாங்கள் மாடே உருவாக்கணுங்க.
ஓ.
ஆமாங்க.
அது நீங்கள் வளர்த்துற கண்ணுக்குட்டியை தான் மாடாக உருவாக்கிறீங்க.
மாடு உருவாக்கிங்க.
ஆ.
அப்புறம் பத்தாக்குறைக்கு வாங்கினோம்.
ஆ. ஆ.
ஒரு நாலஞ்சு ரூபாயாட்டெல்லாம் வாங்கி அப்புறம் நாங்கள் மாட்டுங்கன்னுலேயே அது எல்லாம் பெருக்கு பண்ணிதாங்க.
ஆ. இது உங்களோட சொந்த மாடு தான், எங்கேயுமே நீங்கள் வியாபாரிகிட்டெல்லாம் வாங்கலை.
ஆமாங்க.
ஓ, நீங்களே பெருக்கம் பண்ணது தான்.
வாங்கலிங்க, பெருக்கு பண்ணிதாங்க.
ஓகே. இப்போ நம்ம புதுசாக வந்து ஒரு மாட்டு பண்ணை ஆரம்பிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க.
அதுக்கு நெளிவு சுழிவுகள் நிறைய தேவைப்படுது.
நிறையா வேணுங்க, அதுக்கு பக்குவம் வேணும்.
ஓ. ஆ ஆ.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ இந்த காடியெல்லாம் எடுத்திருக்கீங்க பார்த்தீங்களா? இது வந்து நீங்களே செட் போட்டதுங்களா எப்படிங்க?
இது செட்டு வந்து நாங்கள் போட்டதுங்க மேசனுங்க.
ஆ. அவங்க ப நீங்கள் சொல்லி அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க.
ஆ ஆமாம் ஆமாங்க
இப்போ இந்த ரெண்டு மா ரெண்டு செட்டில் பார்த்தீங்கன்னா மாடுகள் நீங்கள் கட்டியிருக்கிறீங்க.
ஆமாங்க
ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருக்கிறதுக்கு நடுவில் வந்து ஒரு சின்ன சுவரும் எழுப்பியிருக்கீங்க. இது எதனாலங்க?
ஆமாங்க. அந்தந்த அந்த மாடு இந்த மாடு ப பார்த்துக்கூடாதுங்க, முட்டிக்குமில்ல.
ஓ.
அதனால் இப்போது ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த மாடு அந்த மாடு வரும், இங்கே நின்னா அதுக்கு அதுக்கு முட்டக்கூடாது இல்லைங்க, ஒன்று ஒன்று சண்டை போட்டுக்கும்.
ஆ ஆ ஆ ஆ. ஓ, அதனால நீங்கள் வந்து ஒரு சுவரையே நீங்கள் எழுப்பியிருக்கிறீங்க.
அதனால் ஆமாங்க. ஆ இந்த தடுப்பு சுவர் வந்து அந்த பக்கம் இருக்கிற மாடு இந்த பக்கம் இருக்கிற மாட்டை பார்க்கக்கூடாது, ஒன்றுக்கு ஒன்று முட்டக்கூடாது.
ஆ ஆ ஆ. மூட்டக்கூடாது. Okay okay.
ஆமாங்க, அதுக்காக தான்.
ஆ ஓகே. தீவனமும் நீங்கள் இதுலேயே போட்டுக்குவீங்க, ரெண்டு சைட்லையுமே போட்டுக்குவீங்க.
ஆமாங்க.
தண்ணி வைக்கிறது இதுலேயே வச்சுருவீங்க.
இல்லைங்க, தண்ணி அங்கே அந்த பக்கம் தாலி அந்த பக்கம் இருக்குது.
ஆ. அது நீங்கள் அவுத்துட்டு போவீங்களா?
ஆமாங்க.
Okay okay.
அது தண்ணி காட்டி தான் தீவனமெல்லாம் கொட்டி விட்டுருவோங்க.
பால் ஆ ஆ
இப்போ அந்த பக்கம் தண்ணி காட்டி கொண்டு வந்து இங்கே கட்டி அது தீவனம் திங்கிறக்குள்ள பால் கறந்துருவோம்.
ஆ. பால் கறந்துருவீங்க.
ஆமாங்க
ஓகே. ஒரு ரெண்டு பேர் இருந்தால் தான் இந்த வேலையை செய்ய முடியும்.
ஆமாங்க.
ஒரு ஆளாலலாம் இதால் பண்ண முடியாது.
ஒரு ஆளால் பண்ண முடியாதுங்க, ரெண்டு ஆள் மூணு ஆள் மெயினாக வேணுங்க.
ஆ ஆ ஆ.
ஆமாங்க.
எத்தனை கறவை மாடு இருக்குங்கம்மா?
இது எல்லாமே கறவை தாங்க.
ஆ.
ஒரு ஆறு ஏழு அங்கே ரெண்டு ஒம்பது பிடிக்குது கறவை.
ஒம்பது உருப்படி கறவை.
ஆமாங்க.
ஒரு வேளைக்கு எவ்வளோ லிட்டர் பால் வந்து நீங்கள் சொசைட்டிக்கு ஊற்றுறீங்க?
ஒரு வேலைக்கு வந்து ஒரு மாடு வந்து அஞ்சு லிட்டரு கறக்குங்க.
ம்
ஒரு மாடு வந்து நா நாலு மூணும் கறக்கு.
ம்.
மொத்தம் நாற்பது லிட்ரு வருங்க இந்த கேனில். சொசைட்டிக்கார கேனுக்கு இது
ஓகே. இந்த கேனில் ஒரு நாற்பது லிட்டர் வருங்களாம்மா?
நாற்பது லிட்டர் வருங்க இதில்.
ஆ ஆ ஆ.
ஆமாங்க.
ஓகே.
இது நிறைய நப்பிட்டா நாற்பதுங்க.
ஆ நாற்பது. ஆ ஆ
சாயங்காலத்தை மட்டும். காலையில் வந்து இருபது லிட்டர் கேனுன்னு இது அறுபது லிட்ரு வருங்க.
ஆ. ஓ, காலையில் கொஞ்சம் அதிகமாக கறக்குது, மாலை வேளையில் குறைவாக கறக்குது.
ஆமாங்க. ஆ கம்மியாக கறக்குங்க.
அப்போ ஒரு நாளைக்கு நூறு லிட்டர் பால் வரைக்கும் நீங்கள் சொசைட்டிக்கு ஊற்றுறீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் சொசைட்டிலேருந்து உங்களுக்கு வருமானம் வருது?
சொசைட்டியில் வந்துங்க முப்பத்தஞ்சு முப்பத்தாறுக்குள்ளே தாங்க அப்படி தான் கொடுக்குறாங்க.
ஆ ஆ. ஓகே.
ஆமாம்.
மாதத்துக்கு உங்களுக்கான வருமானங்கம்மா?
மாதத்துக்கு ஒரு வ வருமானம் என்னங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு ஒரு எண்பதுக்குள்ளே வருங்க.
ஓ, எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வருமானம் வரும்.
ஆ வருமானம் வருங்க.
செலவுகள் எவ்வளோ ஆகுதுங்க இதில்?
செலவு வந்து அதில் முப்பது ஐம்பது ரூபா போயிருங்க.
ஐம்பது ரூபா போய் முப்பது ரூபா தான் நிற்கிது.
ஐம்பது ரூபா வரும். ஆமாங்க.
Okay okay.
ஒரு கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு நூறுரூவா நிற்கிங்க எங்களுக்கு.
ஆ ஆ ஆ
அதே வந்து சொந்த தீனி இருந்துச்சுங்கன்னா பாதிக்கு பாதி நிற்கிங்க.
ஆ ஆ
நம்ம எல்லாமே தண்ணியிலிருந்து காசு போடுறதுனால இப்படியும் ஒரு மாட்டுக்கு நூறுரூவா நிற்கிங்க.
ஆ ஆ. நூறுரூவா நிற்கும்.
ஆமாங்க
ஓகே. அதாவது வெளியே எங்கேயும் வேலைக்கு போகிறதுக்கு இது பரவாயில்ல.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ, தீவனம்லாம் நமக்கு தோட்டம் இருக்குதுங்களாம்மா?
ஆ இல்லைங்க, இதெல்லாம் மசால் பிள்ளுதுங்க தோட்டம்.
அது நம்மளோட தான்.
ஆனுங்க.
ஓ, சரி சரி.
அதனால எத்தனை நாள் எங்களுக்கு சொந்த தீனத்தை இருந்ததுங்க.
ஆ
இப்போ மழை இல்லாதனால தீனி இல்லை.
ஆ.
அப்புறம் இப்போ மழை வேந்தம் கட்டிக்கினாலும் இந்த மசால் பில்லுங்க ஒரு மக்காசோள தட்டு வாங்கியதானுங்க.
ம். ஓ, ஆ.
டெய்லி இருபது கத்தை முப்பது கத்தை வாங்கியே தான் போடுவோங்க.
ஆ. ஓ.
எல்லாமே இது வாங்கி தாங்க.
ஆ ஆ ஆ.
தண்ணியிலிருந்து அது பழகிருச்சுங்க.
அது அப்படியே உங்களுக்கு பழகிருச்சு இல்லைங்களா? காலைல எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க?
காலையில் ஐயா நாலு மணிக்கு எந்திரிச்சுக்குவாருங்க.
ஆ ஆ
நாலு மணிக்கு எந்திரிச்சு அவரை அதை தண்ணி காட்டி அங்கிருந்து அப்பா வரக்குள்ள காட்டு கலக்காய் இருக்கிற காவலுக்கு போயிட்டு வர்றக்குள்ள அவர் நாலு மாடு அஞ்சு மாடு கறந்துருவாருங்க கறந்துருவாருங்க.
ஆ ஆ. கறந்துருவாருங்க. ஓ.
அவர் மிஷின் போடுவாருங்க, இவர் மிஷின் போட மாட்டாருங்க, கையில் கறப்பாருங்க.
போட மாட்டார். ஓகே. நீங்கள் என்னென்ன பணிகள் செய்வீங்கம்மா? ஆ ஆ
நான் வந்து இப்போ செய்கிறதுல ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு இந்த கால் வலி வந்ததுனால இதனால நான் தான் எல்லா இதுக்கு விட மாடு பக்குவம் பண்ணுவேன்.
ஆ ஆ.
ஆனால் நான் இந்த ரெண்டு வருஷமாக பண்ணுறது இல்லைங்க.
ஓ.
ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளால் முடியறது இல்லைங்க, உட்காந்து பால் கறக்க முடியறதில்ல.
ஆ ஆ
அதனால தாங்கம்மா ஐயன் வந்து இருக்குது.
ஆ.
ஐயனுக்கு இங்கே இருந்துக்குவாருங்க அவர்.
ஓ, ஊருக்கு போவார்.
மாதம் ஒருக்கா ஊருக்கு போவாருங்க. ஆமாங்க.
சரி சரிங்கம்மா.
ஆ.
வெட்டுறேன் சார்.
உங்கள் பேருங்க ஐயா?
சுப்பையனுங்க.
உங்களுக்கு வயசுங்க?
நமக்கு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு இருக்குங்க.
இன்னும் நீங்கள் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கீங்க.
ஆமாங்க.
ஓ சரிங்க.
என்ன சார் பண்ணுறதுங்க?
ஆ. மூடிங்க.
ஆமாங்க சார்.
உங்களோட அன்றாட பணிகள் இதானுங்களா ஐயா?
ஆமாங்க சார்.
உங்களுக்கு சம்பளங்க ஐயா?
ஆமாம், முந்நூறுரூவாய்ங்க.
ஒரு நாளைக்கு.
ஆமாங்க.
சரிங்க.
சாப்பாடெல்லாம் அவையே போட்டுறாங்க.
ஓ சரிங்க. இங்கேயே தங்கிக்குவீங்களா?
ஆமாங்க.
ஓ.
அப்புறம் மாதத்துக்கு ஒருக்க போகணுங்க. ஐயமலைங்க, எங்கள் ஊர் சொந்த ஊர் ஐயமலைங்க, சத்தி போகிற ரூட்லைங்க.
ஆ சரிங்க. சரி. ஆ ஆ. உங்களுக்கு அனுபவம் நிறைய இருக்குங்களா ஐயா மாட்டு பண்ணையில்?
என்ன சரிங்க சார், இந்த இந்த பைக்கோடு தான் சார் ஓட தெரியும், மிச்சது எல்லாம் தெரியும்.
அப்படிங்களா?
ஆமாங்க.
சரி.
அவர் கண்டாவே மாடுகள்லாம் கத்துக்கும். ஏன்னா அந்த மாதிரி காசு மாதிரி வச்சுக்கிறாரு.
எவ்வளோ கொடுக்கணும்னு தெரியுங்களா ஐயா உங்களுக்கு? அந்த அளவெல்லாம் தெரியும் இல்லைங்களா?
ஏ இருக்கு இல்லைங்க சார். ஏன் இன்னும் இன்னும் கொஞ்சம் போடணுங்க ஒவ்வொரு மாட்டுக்குங்க.
ஆ
ஒவ்வொரு மாட்டுக்கும் இன்னும் கொஞ்சம் நிறைய போட்டு ஒம்பது கூட போடணுங்க இதே மாதிரிங்க.
ஆ. ஒன்பது கூட. ஓ ஓ சரிங்கய்யா.
ஆமாம், இதில் புல்லை நப்பி ஒம்பது கூட போடணுங்க. அதுக்கெல்லாம் ரெடியாக நிற்கிதுங்க.
எப்படிங்கம்மா?
குச்சி தீவனங்க.
ஆ, பீர் வேஸ்ட்டு கொடுப்பீங்க.
ஆமாம், வீடு வேஸ்ட்டு குச்சி தீவனம், ரேஷன் அரிசி சாப்பாடு போடுதுங்க.
ம்
ஒரு மாட்டுக்கு ரெண்டு டப்பான்னு கணக்கு.
ம்
ஆமாங்க. தீவனம் வந்து தாளிக்கு அது.
ஆ
அப்புறம் சாப்பிடுறது வந்து மக்காச்சோள தட்டு, உருளைக்கிழங்கு.
ம் உருளைக்கிழங்கு கொடுத்தா எப்படிங்க?
உருளைக்கிழங்கு கொடுத்தா வந்து ஒரு அஞ்சு லிட்டர் கறக்குற மாடு ஆறு லிட்டராக கறக்குங்க.
ஆ,
ஆமாங்க, ஒரு லிட்டர் சேர்ந்து கறக்கும்.
உருளைக்கிழங்குக்கு அவ்வளோ பவர் இருக்குது.
ஆமாங்க.
அது எங்கே வாங்குவீங்க உருளைக்கிழங்கு?
உருளைக்கிழங்கு மேட்டுப்பாளையங்க.
மேட்டுப்பாளையம் மண்டியில் வாங்குவீங்க.
ஆமாங்க, மண்டியில் வாங்க.
இது பீர் வேஸ்ட்டுங்களா?
ஆமாங்க, இது இருக்குங்க. இது வந்து ஒரு மாட்டுக்கு ரெண்டு ரெண்டு வித ரெண்டு கிலோங்க.
ஆ, ஒரு வேலைக்கு
ஒரு வேலைக்கு ஒரு வேலைக்கு ஒரு மாட்டுக்கு ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ. ஓ சரிங்க.
ஆமாங்க. அப்போ அந்த குச்சி தீவனம் வந்து ஒரு கிலோ, ஒரு ஒரு கிலோ.
ம்
இது வந்து ரெண்டு கிலோ போடுவாங்க.
ரெண்டு கிலோ. ஓ, எல்லாமே பீர் வேஸ்ட்டு தானுங்களா?
ஆமாங்க ஆமாங்க. இது நாலுமே பீர் பெஸ்ட்டு தான்.
ஆ, நீங்கள் வாங்கி வச்சிருவீங்க எப்பவுமே தயாரா?
ஆமாங்க, தயாரா மூஞ்சி அப்பவே ஃபோன் பண்ணிடுவாங்க.
ஆ ஆ ஐயா ஆடு வச்சுருக்கீங்க இல்லைங்களாம்மா?
ஆமாங்க.
கடைங்க சாமி கடைங்க.
ஆ
ஆமா, இது வந்து தண்ணி ஊத்தி கரைச்சுங்க குண்டாவில.
ம்
இந்த மாதிரி டப்பாவில ஒரு மாட்டுக்கு ரெண்டு டப்பா மூணு டப்பாங்க ஊத்துறதுங்க.
ம்
அது கூட தீவனத்து கூட அப்ப ஊத்துனோம்னா பால் வந்து கொஞ்சம் சேர்த்து கறக்குங்க.
ம் ம் இது ஒரு கா
நல்லா டிகிரி வருது. ஏ கலக்கிறதுக்கு யாருக்கு சூடாக்குது.
கூட இருக்குங்களா?
ஆ இது கரைப்பாருங்க குண்டாவில் ஊத்து.
ஆ,
சரிங்க.
உங்கள் அனுபவத்தில் ஒரு முப்பது ஆண்டு அனுபவத்தில் ஐயா கூடயே நீங்கள் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க இந்த மாட்டு பண்ணை விஷயத்தில். அதில் உங்களுக்குள்ளே நடந்த ஒரு காரசாரமாக நகைச்சுவையாக ஏதாவது சம்பவங்கள் இருக்குங்களாம்மா?
ஆமாங்க, நிறைய இருக்குங்க.
அதில் ஏதாவது ஒன்று எடுத்து விடுங்களேன்.
நகைச்சுவைன்னா ஏதோ ஒரு போ டமாஸ் பேசுவோங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ
மாட்டை பற்றி வந்து பேசுவோம். ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு பேர் வச்சு பேசி அது காமெடியாக பேசி சிரிப்புங்க.
ஆ ஆ ஆ ஆ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்.
ஆமாங்க, நிறைய விஷயம் இருக்குங்க.
ஓ, கொஞ்சம் ஜாலியாக இருந்தால் தான் மாட்டு பண்ணையெல்லாம் ரன் பண்ண முடியும்.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
ரொம்ப கடுகடுகடுன்னு இருந்தாலாம் மாட்டு பண்ணையில் ஆகாது.
ஆகாதுங்க. கண்டிப்பாங்க.
ஆ ஆ
அது வந்து முடியவே முடியாதுங்க. மாட்டு கூட நம்ம இப்போ இவரெல்லாம் க கவுண்டர் தாத்தால என்ன பண்ணுவாருங்க, நம்ம கூட பேசுகிற மாதிரி சாதாரணமாக பேசிட்டு தான் ஒரு ஒரு மாட்டுக்கு ஒரு ஒரு பேர், அது அதுக்கு பேசிட்டு தான் பாலே கறப்பாருங்க.
ஆ ஆ ஆ. ஆ, இல்லைன்னா எதுவும் பண்ண முடியாது.
ஆமாங்க.
ஆ,
அது அப்புறம் கண்டுக்குங்க.
ம்.
இப்போ நாங்கள் எங்கள் மூணு பேர்த்துல யார் வேணாலும் கண்டுக்குங்க. அப்புறம் எங்கள் மருமக மெயினாக மெயின்டைன் பண்ணுவார், அவரையுமே கண்டுக்கு கண்டுக்குங்க.
ஆ. ஆ. ஆ.
நாங்கள் எத்தனை நாள் கழிச்சு போயிட்டு வந்தாலுமே கண்டுக்குங்க அது எங்களையா.
ம். ம். ஓ. ரொம்ப அரவணைச்சு போனாதான் மாடு வந்து நல்லா பால் கறக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
ஓ.
நம்ம எந்த அளவுக்கு இப்போ நாம் நான் நார்மலாக பேசுகிறோங்க, அதே மாதிரி தான் அது கூடயும் பேசுகிறோம்.
ம். ஆ. ஓ.
ஆனால் அது புரியுது, இப்போ வாய் இல்லைங்க, ஆனால் புரியும் புரியும், கண்டிப்பாக புரியும்.
ஆ. புரியும். ஓ. ஓ.
நம்ம நில்லுன்னா நிற்கி, நம்ம வாயிலேயே எங்கே போகிற நில்லு அப்படின்னம்னா நிற்கிங்க.
ஆ.
அந்த மாதிரி ஒரு இது இருக்குது அதுக்கிட்ட.
ம், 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 ம். ஆ, இருக்கு.
ஆமாம், ஆ இருக்குதுங்க, கண்டிப்பாக இருக்குது.
மனுஷங்களோட பழகி பழகி அதுக்கு நல்லா அந்த அறிவுங்க கூர்மை நல்லா இருக்கு. ஆ. ஆ.
என்னன்னா மனுஷனுக்கு ஆறு அறிவுன்னா அதுக்கு அஞ்சு அறிவு.
ஆ.
அது கொஞ்சம் மொடத்தனத்தை காட்டு. ஒரு சமயத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சாதகமாகவும் இருக்குங்க, நல்லா இருக்குது.
ஆ. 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 ஆ.
இப்போ இந்த மாடல் எடுத்துட்டிங்கன்னா நாங்கள் இப்படி பாரு தொட்டு பேசினால கிட்ட வந்து த நீர் சொல்லுங்க.
ஆ. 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 தப்.
அதே புது புது மனுஷர் வந்தால் அங்கிட்ட தள்ளி நிற்கி.
ஆ. இப்போ நான் தொடுறேன் பாருங்க, தள்ளி போகுது.
ஆமாம், பார்த்தீங்களா?
இது லைவாகவே நான் பார்த்துட்டேன்.
நாங்கள் தொட்டோம்னா ஒன்றும் பேசாதுங்க.
ஆ, அப்படியே முன்னாடி வருது. ஆ, ஆ.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க மாட்டுக்கிட்ட.
ஓ, இருக்கு. ஓ, ஓ, சரிங்கம்மா.
ஆமாங்க.
ஓகேம்மா, நிறைய தகவல்கள் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆ சரிங்க, கண்டிப்பாங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா. ஆ.
சரிங்க.
ஆ, இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முப்பது ஆண்டு அனுபவங்களை வந்து அம்மா வந்து நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த ஒரு அனுபவத்தை வச்சு நீங்கள் யாராவது மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா Siva Arun Tv Insta பேஜையும் Siva Arun டிவியும் நீங்கள் ஃபாலோ பண்ண தவறாதீங்க. தொடர்ந்து Siva Arun டிவியை பாருங்கள். மாட்டுப்பண்ணை மட்டும் இல்லாமல் பல பிஸ்னஸ் சார்ந்த வீடியோக்கள் நம்ம சேனல் வழியாக தொடர்ந்து வரப்போகுதுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் வழியாக நான் உங்களை சந்திக்கிறேன். டில் தன் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.